வாழ்க்கையிலே வெற்றி அடைய நினைக்கின்ற எல்லோரும் அதாவது நீங்க சினிமா துறை அரசியல் துறை ஒரு சமூகத்தில் சமூக செயல்பாட்டாளராக இருக்கிற அந்த துறை எந்த துறையானாலும் சரி இல்லை உங்களுடைய வேலை எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை சமாதி பழகுவதிலே நிலை நிறுத்துங்கள் அப்ப என்ன ஆகும்னா இந்த ஓவர் கிரௌடட் சிவிலைசேஷன் உங்களை இன்ஃபுளு பண்ணாம நீங்க இந்த சிவிலசேஷனை பண்ணுவீங்க ஆக்சுவலா நீங்க கூட நினைக்க மாட்டீங்க உங்க லைஃபே தானாவே அவங்க உங்க லைஃபை பார்த்து கத்துக்க ஆரம்பிப்பாங்க அவர்களையே அறியாமல் அவங்க உங்களால இன்ஃபுளுஸ் ஆயிடுவாங்க ஒன்று ரெண்டு மாதிரி அசிங்கம் பண்ணுறதுக்கு கங்கையில் போய் பண்ணாலும் அந்த கங்கையோட தூய்மையால் நீங்கள் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு வரீங்களோ அது மாதிரி நீங்கள் கங்கை மாதிரி பொங்கி பெறுகுங்க உங்களை அப்யூஸ் பண்ணுறதுக்காக வந்தால் கூட அவங்களையே அறியாமல் உங்களால் அவங்க இன்ஃப்ளுயன்ஸ் ஆகிடுவாங்க அவங்களால் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது நல்லா புரிஞ்சுக்கோங்க எங்கள் ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறேன் சக்ஸஸ்ஃபுல்லாக கன்வின்ஸ் பண்ணுறேன் அவங்க தான் வியாபாரி எங்கள் சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறாங்க நாங்க உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றவங்க அரசியல்வாதிகள் பாலிட்டிஷியன்ஸ் ஐடியா அரசியல்வாதிகள் பாலிட்டிஷியன்ஸ் ஐடியாலஜி செல் பண்றாங்க இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு தேவை இந்த மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்றாங்க பாருங்க உங்க லைஃப்ல இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்றதுல உங்க எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்றதை விட உங்க ஸ்பேஸ பரமசாந்தத்துவத்தை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற உங்க லைஃப் உங்களை சுற்றி இருக்க எல்லாரையும் ஹானஸ்டா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க கன்வின்ஸ் பண்றவன் எக்காலத்துலேயும் மற்றவங்க அட்டென்ஷனுக்கு பிச்சை எடுக்கிறவனால தான் உட்காந்துருப்பாங்க உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டரை செலிப்ரேட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்தாலும் மற்றவங்கள எல்லாம் அவங்கள அறியாமலேயே இன்ஃபுளுஸ் பண்ற ஃபீல்டா நீங்க மாறிட்டு இருக்கீங்க இது ஒவ்வொரு நான் நடந்த வரல ஆனால் இதுதான் நிரந்தரம் உங்க ஸ்பேஸ் உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டர் பரமசாட்சியாக பரமசாந்த ஸ்வரூபத்துல இருந்து பரமசாந்தத்துல இருந்து உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணீங்க இதுதான் ராசலீலை தன்னையும் உலகையும் தன்மயமா இருந்து அனுபவித்தல் இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க உலகம் எல்லாத்தையும் உங்களை அறியாம அவங்கள அறியாம ஒரு பவர்ஃபுல்லான இன்ஃபுளுயன்ஸாக நீங்க மாறி போயிடுவீங்க நீங்க இன்ஃபுளுயன்சராக மாறணும் இல்லை ஒரு ஆர்டிஸ்டாக மாறணும் இந்த கிரவுட் ஸ்பேஸ்ல இடம் பிடிக்கணும்னா இந்த பிராண்ட் பில்டிங்கு இந்த மாதிரி இந்த ஒர்க் இதெல்லாம் பண்றது வெறும் உங்களுடைய இன்னர் டைலாகை வச்சு சரி பண்ணுறது அது எப்படின்னா பிக் எடுத்து ஒரு பத்தி குச்சி எடுத்து வீட்டையே அளக்குற மாதிரிங்க படாத பாடுபடுவீங்க அதுக்குள்ள பத்தி குச்சி உடஞ்சி போய்டுவேன் ஆனால் உங்களுடைய கான்சியஸ்னஸை ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய எனர்ஜிட்டிக் போஸ்டரை ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளேருந்து பொங்குற கிரியேட்டிவிட்டி எனர்ஜி டயர்லெஸ்ஸாக நீங்கள் ரிட் பண்ணுற எனர்ஜிங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான குவான்டம் ஃபீல்டாக இன்ஃபுளுயன்ஸாக நீங்கள் எல்லாருமேலேயும் மாறிடுவீங்க இன்ஃப்ளூயன்ஸர் ஆகணும் ஆர்டிஸ்ட் ஆகணும் க்ரௌடட் ஸ்பேஸில் இடம் பிடிக்கணும்னா உங்களுடைய வேலைகளோடு வேலை செய்யாதீங்க நான் சொல்ல வரல செய்ய அதை நீங்கள் வீடியோ எடுக்கணும் போஸ்ட் பண்ணணும் அதை அதோட பிஸ்னஸ் டெக்னிக் மெத்தடெல்லாம் கண்டுபிடிக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் அது போக அதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள் நீங்கள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இந்த சமாதி பழகத்தில் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி ஆக்டிவா எனர்ஜெட்டிக்காக நீங்க இருக்கிற நேரத்தின் அளவு இதெல்லாம் ஜஸ்ட் ஸ்கை ராக்கெட் அடிச்சிருங்க இட் ஜஸ்ட் ஷூட் அப் உங்கள் கிரியேட்டிவிட்டி எனர்ஜி ஃபிசிக்கல் எனர்ஜி மென்டல் எனர்ஜி எமோஷனல் எனர்ஜி கான்ஷியஸ் எனர்ஜி இதெல்லாமே லட்சம் மடங்கு உயர்ந்துவிடும் ஜஸ்ட் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை மாத்துங்க நீங்கள் ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கோங்க நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது இங்கே மிகப்பெரிய பொட்டன்ஷியலான மெச்சூர்டான பெரிய பர்சனாலிட்டிஸை உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த வைப் அட்ராக்ட்ஸ் ட்ரைப்ன்றாங்க வரும் உங்களுடைய வைப் மாறுச்சுன்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் இருக்கிற ட்ரைப் அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த காலத்தில் ஒரு ஹீரோயினை பல படங்களில் நடித்த பத்து வருஷம் இருபது வருஷம் ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஹீரோயினை எவ்வளோ பேருக்கு தெரியுமோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இப்போ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கவங்களை உலகத்துக்கு தெரியுதுங்க சொசைட்டியில் தெரியுது ஸோ அதனால் ஒரு ஃபிசிக்கல் குவாலிட்டி மென்டல் குவாலிட்டினால இந்த க்ரௌடட் சிவிலைசேஷனில் அட்டென்ஷன் அட்ராக்ட் பண்ணுற மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சுங்க கான்ஷியஸ்னஸ்னால் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை மாற்றி உங்களுடைய குவாண்டம் ஃபீல்டை மாற்றி உங்களுடைய ஸ்பேஸ் உயர்ந்த நிலையில் இருந்ததுன்னா இதனால் நீங்கள் நீங்கள் பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸு நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற மார்க்கெட்டு வேற லெவலில் இருக்குங்க அதனால் அதனால இந்த பரமசாந்தத்தன்மை சமாதி பழகுதலை உங்கள் வாழ்க்கைக்குள்ள எடுத்து வந்தீங்கன்னா முதல் விஷயம் உங்க பீயங்கை நீங்களே செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்க ஸ்பேஸை நீங்கள் செலிபிரேட் பண்ணுவீங்க உங்களுக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கய்யா உங்க பீயை செலிப்ரேட் பண்ணி உங்க ஸ்பேஸை செலிப்ரேட் பண்ணி சுற்றி நடக்கிற எல்லா க்ரௌடட் ஸ்பேஸோட நெகட்டிவிட்டி அத்தனையும் வந்து உங்களுக்குள்ள கரைஞ்சாலும் பல நதிகள் வந்து விழுந்தாலும் எப்படி கடல் தன்னை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ஆக்சுவலாக ப்ளூ ஓஷன் மார்க்கெட்டுங்கய்யா இந்த மார்க்கெட் இன்னும் யாரும் டச் பண்ணாத மார்க்கெட்டுங்கய்யா எவ்வளோ பேர் டச் பண்ணாலும் எக்ஸாஸ்ட்டாவாக மார்க்கெட்டுங்க இந்த மார்க்கெட்டில் காம்படிஷன் கிடையாது சப்ளை டிமேண்டு பிரச்சனை கிடையாது நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய இருப்பாலேயே மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக மாறிடுவீங்க அல்ட்டிமேட்டாக உங்கள் லைஃப்பில் உங்களுடைய எனர்ஜிட்டிக் போஸ்டர் அப்படின்னா தன்மை நீங்கள் ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சிக்கிட்டு உங்களுடைய தன்மையை உயர்மைக்கு உயிரின் உயிர்மைக்கு கொண்டு வர்றதுதான் அதுல வைக்கிறது தான் மிக பெரிய அகத்திலும் இகத்திலும் பரத்திலும் வெற்றி சமாதி பழகு சமாதி பழகு சமாதி பழகு லைஃப்ல வெற்றியா சமாதி பழகு தோல்வியா சமாதி பழகு பிரச்சனையா சமாதி பழகு திரும்ப திரும்ப பல பேர் போடுற கேள்வி சாமி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சமாதி பழகுங்கிறீங்க இதெல்லாம் பண்ணால் எனக்கு யார் சாமி சோறு போடுவாங்க ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் திரும்பி பாருங்க நேரம் இல்லாததுனால நம்ம சமாதி பழகாம இருக்கும் இந்த என்லஸ் டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து நம்மளை விடுபடுத்தி உட்காரதுக்கு விருப்பம் இல்லாததுனால இந்த சமாதி பழகுறதோட முக்கியத்துவம் நமக்கு புரியாததுனால அது நமக்கு நமக்கு நம்ம முடிவெடுக்காததுனால தான் சமாதி பழகாம இருக்குமே தவிர ஓ இதை நான் செஞ்சிருந்தா யார் எனக்கு சோறு போடுவாங்க அதெல்லாம் கிடையாதுங்க அதான் நான் தான் சொல்றேன் இல்லையா அப்படி சமாதி பழகனா எனக்கு யார் சோறு போடுவாங்கன்னு பிரச்சனை இருந்தா கவலையே படாதீங்க நீங்கள் சமாதி பழகுவதும் ஞானம் அடைவதும் தான் என்னுடைய குறிக்கோள் நான் சோறு போடுறேன் வாங்க கைலாச திருவண்ணாமலை திறந்தே வச்சிருக்கேன் வாங்க வந்து சமாதி பழகுங்க நான் சோறு போடுறேன் இன்னும் சில பேர் கேட்குறீங்க அங்கேயே உட்காந்துருந்தா என் லைஃப் யாரும் சமைக்க அமைக்கிறது சரி கவலைப்படாதீங்க வந்து ஒரு மாசம் மட்டும் இருங்க நான் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி சமாதி பழகிறது உங்களை ட்ரெயின் பண்ணி ஒரு புது மனிதனாக அனுப்புகிறேன் ஒரு மாதத்துக்கு அப்புறம் போய் உங்கள் வாழ்க்கையை நடத்திக்கோங்க ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி போகும்பொழுது பத்தாயிரம் மடங்கு சிறந்தவராக நீங்கள் ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கிற உங்களுடைய நாள் உங்களுடைய மணி நேரம் பத்து மடங்கு உயர்ந்திருக்கும் உங்கள் கிரியேட்டிவிட்டி பத்தாயிரம் மடங்கு உயர்ந்திருக்கும் உங்கள் எனர்ஜெட்டிக் போஸ்டர் உச்சத்துக்கு போயிருக்கும் உங்க உடல் நலம் மனநலம் உயிர் நலம் இது எல்லாமே வேற லெவலுக்கு போயிருக்கும் நீங்களே ஒரு வேற மெட்டல் ஆயிருப்பீங்க உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிரும் போய் கவனிங்க ஒரு மாசத்தை எனக்கு கொடுங்க இந்த சமாதி பழக வச்சு உங்களுக்கு அனுப்புறேன் சார் உணவு கொடுத்து தங்குற இடம் கொடுத்து அனைத்தையும் இலவசமா கொடுத்து இந்த சமாதி பழகம் அறிவியல் உங்களுக்கு அனுபூதியை கொடுத்து அனுப்பிடுறேன் ஒரு மாசம் பழகிட்டு போனீங்கன்னா கூட போதும் உங்க குவாண்டம் எனர்ஜி ஃபீல்டு உங்க குவாண்டம் ஃபீல்டு எனர்ஜெட்டிக் போஸா சமாதி எனும் பேராண்மையில் நிலை நின்று விடும் நின்றுவிடும் விடும் உங்களை சுத்தி இருக்கிற அத்தனையையும் மிகப்பெரிய அளவுல உங்களுடைய அதுதான் ரியல் ஹீரோயிசம் அகத்தில் ஜீவன் முக்தியும் மிகத்தில் பெருவெற்றியும் பரத்தில் பரமாத்வைதமும் இதான் வாழ்க்கையோட முழுமை கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்